அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு புதுச்சேரிக்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அன்று பொது விடுமுறை அறிவித்து Puducherry முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சித்தார்த் இணைகிறார். வணக்கம் சித்தார்த், தற்போது அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி புதுச்சேரியில் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
அயோத்தியில் ராமர் கோயில் மூலவர் சிலை பிரதிஷ்டை விழா முன்னிட்டு இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மிக விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இதில் வந்து பிரதமர் மோடி உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் அனைவரும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த நிலையில் இந்த அயோத்தி ராமர் கோயில் மூலவர் சிலை பிரதிஷ்டை விழாவை முன்னிட்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நாடு முழுவதும் உள்ள அனைத்து மத்திய அரசு அலுவலகங்களுக்கு அரை நாள் விடுமுறை, அனைத்து அலுவலகங்களும் பிற்பகல் ரெண்டரை மணி வரை செயல்ப செயல்படும் என மத்திய அரசு நேற்று அறிவிப்பினை வெளியிட்டிருந்தது. மேலும் வந்து மாநில அரசுகள் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அந்தந்த மாநில அரசு விருப்பப்பட்டால் விடுமுறை அளிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் புதுச்சேரியில் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த திங்கட்கிழமை அன்று அரசு பொது விடுமுறை அளித்து தற்போது முதலமைச்சர் ரங்கசாமி ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். இதில் Puducherry, காரைக்கால், மாஹே, யானம் உள்ளிட்ட பிராந்தியங்களிலும் இந்த விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு அலுவலகங்கள், பள்ளி பள்ளி கல்லூரிகள் ஆகிய அனைத்துமே இருபத்தி ரெண்டாம் தேதி பொது விடுமுறை அளித்து இந்த அறிவிப்பினை தற்போது வெளியாகியுள்ளது.
சித்தார்த், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.